மக்களே, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டிலேருந்து யார் வெளியில் போயிருக்காங்க அப்படின்னா தர்சிகா அவர்கள் எலிமினேஷன் ஆகி எவிக்ஷன் ஆகி வெளியில் போயிருக்காங்க அப்படின்ற இந்த ஒரு டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. சேனல் சைட்லேருந்து இன்னும் வந்து அஃபிஷியலாக வந்து இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணல. பட் ஒரு சில ஊடகங்கள் வாயிலாக நம்மளுக்கு தெரிய வரக்கூடிய தகவலாகவும் இது வந்து இருக்குது. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தர்சிகா அவர்கள் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கின்னு வீட்டுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மான ஒரு நியூஸாக இருக்குது. தர்சிகா அவர்கள் வந்து வெளியில் போகிறாங்கல்ல, இது வந்து ஒரு என்ன சார் ஒரு சரியான ஒரு எவிக்ஷனா இல்லை வந்து அன்ஃபேர் எவிக்ஷனா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு சரியானது ஒரு எவிக்ஷன் மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆனால் இந்த அன்அஃபிஷியல் ஓட்டிங் சொல்லுவாங்கள்ல, நம்ம வந்து கூகுளில் போய் டைப் பண்ணி பார்த்தோம்னா அதில் போய் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான ஓட்டுகள் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பவித்ரா அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அதை பார்க்கும்போது தான் எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பவித்ரா அவர்கள் பெருசாக வந்து இந்த வாரம் வந்து ஒன்றுமே வந்து பண்ண கிடையாது. பவி வந்து முன்னாடி இருக்காங்க. அவங்களுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா அவர்கள் வந்து இருக்காங்க. சௌந்தர்யா ஏதாவது ஒன்றாச்சும் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க, சண்டை போட்டிருக்காங்க, ஏதாவது ஒரு க்யூட்டாக வச்சு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. பட் பவி பெருசாக வந்து பண்ணலை. ஏன் வந்து சவுண்டுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து ஓட்டு வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி அந்த ஓவராக அந்த ஆக்ஷன்ஸ்லாம் வந்து பண்ணுறாங்களே அது வந்து நிறைய மக்களுக்கு வந்து பிடிக்காதனால இவளை வந்து நம்ம ஓட்டு போட முன்னாடி வைக்கிறதுக்கு இவளுக்கு வந்து கொஞ்சம் பாடம் காட்டலாம்னு சொல்லிட்டு பவிக்கு வந்து ஓட்டு போட்ட மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. அதே மாதிரி இது அருண் ஒரு சிலர் மேலாம் வந்து மக்கள் வந்து கொஞ்சம் வந்து நுண்ணிப்பாக வந்து பார்க்குறாங்க, இவன் மட்டும் வந்து கொஞ்சம் காண்டாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சரியாக வந்து ஓட்டுகள் போடாமல் இருக்கிறதே நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதுவும் அருணை கம்பேர் பண்ணும்போது சத்யாவுக்கு நல்ல ஓட்டு இருக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்குது. சத்யாலாம் வந்து சுத்தமாக ஒன்றுமே வந்து பண்ணுறது கிடையாது. அருணாச்சும் பார்த்தீங்கன்னா ரெண்டா பக்கம் போயிட்டு ஏதாவது டப்பா அடிச்சிக்கின்னு ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துன்னு தான் இருக்கான். ஆனால் அவனுக்கு ஓட்டு போடாமல் சத்யாவுக்கு வந்து ஓட்டு போடுறாங்களே, இதை நினைக்கும் பார்த்தா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து காண்டு வந்து ஆகுது. ஸோ இந்த வாரம் யார் வந்து ரொம்ப லீஸ்ட் கம்மியான ஓட்டுகளில் இருக்காங்க அப்படின்னா ஒன்று விஜே விஷால், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தர்சிகா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு ஆட்டில் ஒரு ஆட்டை வந்து பலி கொடுப்பாங்களா அப்படின்னா ஸோ இந்த லிஸ்ட்டை வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு கிடைச்ச தகவல் வச்சு பார்க்கும்போது தர்சிகாவை வந்து வெட்ட போகிறாங்கிறது உறுதி தான். இருந்தாலுமே என்னுடைய ஒரு மைண்ட் தாட் என்ன அப்படின்னா இல்லாமலும் இருக்கலாம், இவங்க ரெண்டு பேரும் இல்லாமலும் இருக்கலாம், வேறு யாரையாவது அவங்க வந்து பொறுக்கி பிடிச்சி ஏதாவது ஒரு பலியாடு மாட்டுச்சு அப்படின்னா தூக்கி வெட்டிடுவாங்க. ரஞ்சித் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக பொலி போட்டுப்பாங்க. அவர் வந்து இந்த வாரம் கேப்டன் அப்படின்றதுனால அவர் வந்து தப்பிச்சிட்டாரு. ஸோ இவங்களை தவிர்த்து வேறு யாருன்னா பொறுக்கி போடணும் அப்படின்னா சத்யா அவர்களை வந்து மூட்டையை கட்டி வந்து வெளியில் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு லவ் கண்டென்ட் வரும். ஸோ அந்த லவ் கண்டென்ட்றத விட இந்த ஃபேமிலி ரவுண்டுன்னு ஒன்று வரும். ஸோ அந்த ஃபேமிலி ரவுண்டுன்னு வரும்போது தர்சிகா ஃபேமிலி சைட்லேருந்து யாராவது ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து நல்ல வலுவாக வந்து ஏற்று விட்டு கூட போகலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து வரும். அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு கண்டென்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூட இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்காமல் உள்ளே உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பும் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. நிறைய பேர் சொல்கிறாங்க தர்சிகா தான் சொல்லிட்டு. தர்சிகாவுக்கு பாயாசம் கிடச்சிது அப்படின்னா அது வந்து நல்லா தான் இருக்கும். சும்மா உள்ளேந்துக்குன்னு அந்த என்ன சொல்கிறது என்னதான் வந்து பார்க்கறதுக்கு பவ்யமாக இருந்தாலுமே அந்த பொண்ணு பேசுகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செம காண்டாகுது. சாட்சிக்கு இந்த பொண்ணுக்கும் க கம்பேரிசன் வந்து பண்ணும்போது சாச்சனாவே எவ்வளோ பரவாயில்லையோ அப்படின்னு தோணுது. சாச்சனா இல்லாத இடத்த இப்போ வந்து இவங்க தான் வந்து பூர்த்தி செஞ்சு நிற்கிற மாதிரி எனக்கும் வந்து ஒரு சில இடங்கள்லையும் வந்து தோணுது. ரெண்டு பேரும் வந்து ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது. ஆனால் இவங்க அவங்களுக்கும் மேலே, அவங்க போயிட்ட அப்புறமா அவங்களுக்கும் ஒருபடி மேலேன்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே ஒவ்வொருத்தங்களையும் வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி ரொம்ப காண்டாத்துற மாதிரியும் ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறது, சிரிக்கும்போது வந்து நல்லா இருக்காங்க. ஆனால் வந்து கொஞ்சம் முறப்பாக பேசினாங்க அப்படின்னா எல்லோரும் வந்து பொட்டாடே இது என்னடா அது மூஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடி போயிடலாம் போல், நம்ம பார்க்கவே கூடாது, அப்படியே வந்து கண்ணுலேயே சுட்டு எரிச்சிருவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கும் வந்து தோணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸும் அவங்க பேசக்கூடிய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மளுக்கு வந்து எரிச்சலை தான் வந்து ஏற்படுத்தே தவிர மற்றபடி ரசிக்கும்படியாக எங்கேயுமே வந்து இல்லை. ஸோ இவங்க உள்ளே இருக்கிறதுக்கு கம்முன்னு வந்து மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு வந்து வெளியில் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். அது இல்லாமல் அவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவலாக வந்து ஒரு கேம் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்க வந்து இண்டிவிஜுவலாக வந்து கேம் ப்ளே பண்ணாமல் இந்த லவ் கண்டென்ட்டு யாராவது அவங்க ஒருத்தவங்க வந்து சண்டை போட்டுக்கிறாங்கன்னா அதில் போயிட்டு ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்து போட்டு அந்த இடத்துல ஒரு சீனை க்ரியேட் பண்ணுறது, தேவையில்லாத வார்த்தைகளை வந்து விடுறது. முத்துக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அன்வான்டாக ஒரு வார்த்தையை வந்து விட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போவுமே ஒரு காண்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் வார்த்தைகள்லாம் வந்து விடுறது, இது மாதிரி இந்த கண்டென்ட்டை தவிர்த்து அவங்ககிட்ட வந்து பெருசாக வந்து எந்த கண்டென்ட்டுமே இல்லாத மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. சரியான ஒரு இடத்துல சரியான வார்த்தைகளை வந்து போடணும், சரியாக வந்து பேசணும். ஆனால் அந்த விஷயங்கள் வந்து இவங்க சரியாக வந்து பண்ணாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை, இவங்க வெளியில் போகிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஃபேரான எவிக்ஷனாக தான் நான் வந்து பார்ப்பேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.